Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா சைரன் படம் எப்படி இருக்குதுன்னாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சைரன் படத்தின் கதைப்படி ஜெயம் ரவி திலகன் என்ற கதாபாத்திரத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக நடிக்கிறாரு. தனது மனைவி மற்றும் தனது குழந்தைகளுடன் வசித்து வரும் அவரது மீது தவறான குற்றச்சாட்டு கொலை வழக்கு வருகிறது. செய்த குற்றத்திற்காக திலகன் ஆயுள் தண்டனையை கைதியாக 14 வருடம் ஜெயிலில் இருக்கிறார். அதன் பிறகு அவர் 14 ஆண்டுகள் கழித்து ஜெயம் ரவி 14 நாளில் பரோலில் தனது குடும்பத்தை பார்க்க வெளியே வராரு. வெளியே வந்த நிலைத்த அவருடைய குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அத்துடன் கூட பள்ளிக்கூடம் செல்லும் அவருடைய மகள் தனது அப்பா கொலைகாரன் என்ற நினைத்தது கொண்டு அவருடைய முகத்தை பார்க்கவே ஜெயம் ரவிக்கும் மன வருத்தத்தோடு அடைகிறார். செய்த குற்றத்திற்காக 14 ஆண்டுகள் சிறையில் இருக்கிறேன் என்ற கோபத்தோடு இதற்கான காரணங்களை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணமும் ஜெயம் ரவிக்கு இருந்தது. 14 நாட்கள் அவரை பழி வாங்கியே ஆக வேண்டும் என்ற முயற்சியோடு அவர் செய்த பரோலில் இருந்து ஜெயம் ரவி வந்த காரணத்தை அவரை கண்காணிக்க போலீஸ் அதிகாரியாக யோகி பாபு படத்தில் வராரு. ஜெயம் ரவி பரோலில் வந்த சமீபத்தில் அந்த படத்தின் பகுதியை கொலைகாரன் நடந்துள்ளது. எனவே ஜெயம் ரவி தான் இந்த கொலையை செஞ்சிருப்பாரு என்ற காவல்துறை அதிகாரியாக நடிக்கும் கீர்த்தி சுரேஷ் சந்தேகப்படுறாரு. அவரிடம் விசாரணை நடத்தி இருந்த பிறகு கீர்த்தி சுரேஷ் ஜெயம் ரவி போக்குகளை கண்காணித்து வர்றாரு. பின்னர் கடைசியில் கீர்த்தி சுரேஷ் மீறி ஜெயம் ரவி தனது குற்றச்சாட்டுகள் காரணங்களை பழிவாங்கியே ஆக வேண்டும் என அல்லது உண்மையாக குற்றவாளி யார் என்பதனை கீர்த்தி சுரேஷ் தாங்க. பின்பு கடைசியில் கீர்த்தி சுரேஷை மீறிய ஜெயம் ரவி தனது குற்றச்சாட்டுகளை காரணமானவர்களை பழி வாங்குகிறாரா அல்லது உண்மையான குற்றவாளி யார் என்பதனை கீர்த்தி சுரேஷ் கண்டுபிடித்தாரா என்பதுதான் படத்தின் கதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.